இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி நகைச்சுவை கதைகளை இப்போ கேட்கலாம். சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். ஒரு முறை ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று நீதிபதி முன்பு வந்தது. ஒரு மூதாட்டி சாட்சி கூண்டுக்கு அழைக்கப்பட்டார். அரசாங்க வழக்கறிஞர் மூதாட்டியை நோக்கி, திருமதி மரகதம், என்னை உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டார். அதற்கு மூதாட்டி, உன்னை தெரியாமலா பிரகாஷ்? சின்ன வயதிலிருந்தே உன்னை எனக்கு தெரியுமே. ஆனால் பெருமையாக சொல்லும்படி ஒன்றுமில்லை. நீ பொய் சொல்கிறாய், மனைவியை ஏமாற்றுகிறாய், பிறரை உபயோகப்படுத்தி கொண்ட பின் அவர்களை தூக்கி எறிகிறாய். உன்னை பெரிய மேதாவி என்று நீயே நினைத்து கொள்கிறாய். ஆகவே உன்னை எனக்கு மிக மிக நன்றாகவே தெரியும் என்றார் பாட்டி. மூதாட்டியின் பதிலில் வழக்கறிஞர் ஆடி போய்விட்டார். எப்படி வழக்கை தொடர்வது என்று புரியாத குழப்பத்தில் அரசாங்க வழக்கறிஞர் எதிர்த்தரப்பு வக்கீலை சுட்டிக்காட்டி, திருமதி மரகதம், இவரை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு அம்மூதாட்டி, இதென்ன கேள்வி? தம்பி ரமேஷை எனக்கு பல வருடங்களாக நன்றாக தெரியுமே. அவன் ஒரு சோம்பேறி, நல்லது சொன்னால் கேட்க மாட்டான், நிறைய குடிப்பான். அவனுக்கு யாரிடமும் நல்லுறவு கிடையாது. சட்டத்தை பற்றி ஒரு எழவும் தெரியாமலேயே வக்கீலாகிவிட்டான். அவனுக்கு மூன்று பெண்களிடம் தொடர்பு இருக்கிறது. அதில் ஒருத்தி உன் மனைவி என்று கூறியதில் ரமேஷ் என்ற அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் மூர்ச்சையாகும் நிலைக்கு போய்விட்டார். அவசர அவசரமாக இரண்டு வழக்கறிஞர்களையும் தன்னருகே வருமாறு அழைத்த நீதிபதி மிக மெல்லிய குரலில், உங்கள் இருவரில் எந்த ராஸ்கலாவது இந்த கிழவியிடம் என்னை சுட்டிக்காட்டி இவரை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால் நிச்சயம் அந்த ஆளை தூக்கு மேடைக்கே அனுப்பிவிடுவேன் என்றார். இந்த கதை நல்லா இருக்குல்ல? சரி இருங்க இருங்க, ரெண்டாவது கதையும் பார்த்துடலாம். விடியற்காலை மூன்று மணி. மழை வேறு பெய்து கொண்டிருந்தது. ஒரு வீட்டில் கணவன் மனைவி தூங்கி கொண்டிருந்தனர். அப்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. கணவன் மட்டும் எழுந்து போனான். கதவை திறந்தால் அங்கே ஒரு குடிகாரர் நின்று கொண்டிருந்தார். சார், ஒரு உதவி, கொஞ்சம் அங்க வந்து தள்ளிவிட முடியுமா என்று அந்த குடிகாரர் கேட்டார். கணவனோ, முடியவே முடியாது, ஏன்பா விடிய காலம் மூணு மணிக்கு வந்து தொந்தரவு செய்கிற என்று சொல்லிவிட்டு கதவை சாத்தி கொண்டு படுத்து விட்டார். யாரது என்று மனைவி கேட்டாள். எவனோ ஒரு குடிகாரன் வந்து காரோ எதையோ தள்ளிவிட முடியுமான்னு கேட்கிறான். நீங்க உதவி செஞ்சீங்களா? இல்லை, காலையில மூணு மணி, மழை வேற பெய்யுது, எவன் போறது என்றான் கணவன். மூணு மாசம் முன்னாடி நம்ம கார் ரிப்பேர் ஆகி நடு ரோட்ல நின்னப்போ இரண்டு பேர் நமக்கு உதவி செஞ்சாங்களே, இப்போ நீங்க அது மாதிரி உதவி செய்யலைன்னா எப்படி? கடவுள் குடிகாரர்களையும் நேசிப்பார் என்றாள் மனைவி. கணவன் எந்திரிச்சான். ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மழையில் நனைஞ்சுக்கிட்டு வெளியே போனான். இருட்டுல மழையில் சரியா தெரியாததால சத்தமா கேட்டான், ஹலோ, நீங்க இன்னும் இருக்கீங்களா?
ஆமாம் சார். ஏதோ தள்ளி விடணும்னு சொன்னீங்களே, இப்போ செய்யலாமா? ஆமாம் சார், வந்து கொஞ்சம் தள்ளி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் என்றான் அந்த குடிகாரன். எங்கே இருக்கீங்க? இங்கே தான் ஊஞ்சல் மேலே உட்காந்துருக்கேன், வாங்க வந்து தள்ளி விடுங்க என்றான் குடிகாரன். அவருக்கு வந்ததே கோபம். எப்போ பாரு கருத்தை மட்டுமே எதிர்பார்க்காதீங்க, லைஃப்பை கொஞ்சம் என்ஜாய் பண்ணவும் செய்யுங்க. சரி, இந்த ரெண்டு கதையுமே ரொம்ப காமெடியாக இருந்ததில்ல? இந்த ரெண்டு கதையில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை ரெண்டுமே பிடிச்சிருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.